நல்லா சூடான ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த மீனை பிக்கேஜ்லேயே தெரியும் பாருங்களேன், அந்த ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறது இங்கே பாருங்க.
பத்து பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா திருப்தியாக இருப்பாப்புல, நல்லாவும் இருக்குது.
இல்லையா, அவங்க வயிறார சாப்பிடணும்.
ஆ, ஒரு சாப்பாடு பத்து ரூபா கிடைச்சா போதும்.
ஆமாம், ஐம்பது சாப்பாடு வைக்கா நானூறுரூவா.
தூத்துக்குடியில் திருநெல்வேலி ரவுண்டானத்துலேருந்து ஹார்பருக்கு போகிற வழியில் நம்மளுக்கு வந்து சங்கர் மெஸ்ஸுன்னு ஒரு ஹோட்டலை பார்த்து அந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த ஹோட்டலில் வந்து தனியாக ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. சமையலிருந்து எல்லா வேலையுமே அவங்க தான் பார்த்துட்டு வராங்க. அவங்க கடையில் வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக அந்த இடத்துல வச்சுருக்காங்களாம். காலையில் சட்னி சாம்பார் இருக்கும். மதியம் வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, மோர் குழம்புன்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சு அழகாக நடத்திட்டு வர்ற அந்த கடையை தான் சாப்பிட வந்திருக்கோம்.
ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து தெரியும். நான் எங்கே இருந்தாலும் இங்கே மெனக்கெட்டு வருவேன்.
நல்லா
சாப்பாடு நல்லா இருக்கும், ஒரு குறைலாம் சொல்ல முடியாது. நல்லா திருப்தியாக இருப்பாப்புல, நல்லாவும் இருக்கும்.
காலையில் சாப்பாடு வியாபாரம் நடந்துட்டு இருக்கிறதுலேயே வந்து மதிய சாப்பாட்டுக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. காலையில் பதினோரு மணிக்கெலாம் வந்து சாப்பிட்றக்கு ஆட்கள் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. பதினோரு மணிக்கெலாம் இவங்களும் தயார் பண்ணியிருந்தாங்க எல்லாமே. தொண்ணூத்தெட்டில் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம், தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்து நீங்கள் அப்போ பிபிஎம்மில் வச்சுருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பிபிஎம்மில் வச்சுருந்து அங்கே அதுக்கப்புறம் தான் கேஸ் பிளான் இருக்குல்ல, இந்த இது இந்த கேஸ் அங்கே வச்சேன், தோப்பு தெருவில் வச்சேன்.
ஆமாம்.
அப்போ பெங்களூரு
ஆ ஆ பெங்களூர் எல்லாம் ரவுண்டு சுற்றிட்டு வந்தாச்சு.
அங்கே வச்சு
சுற்றிட்டு வந்து இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கீங்க, பைபாஸில் வச்சுருக்கீங்க.
பைபாஸை வச்சு கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷம் ஆகுது.
பதினேழு வருஷம் ஆகுது. உங்கள்ட்ட பதினேழு வருஷமாகவே வந்து ரெகுலராக சாப்பிட்ற ஆட்கள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேனே.
ஆமாம், இந்த கா இந்த காலு ஒருத்தர் வந்தார், அவர் அவரும் அப்படிதான் பதினேழு வருஷமாக சாப்பிட தான் செய்கிறாரு.
ப ஆ ஆ ஆ
அவர்
பதினேழு வருஷமாக உங்கள்கிட்ட தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவர் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து சாப்பிட்றாரு அவர்.
ஆ ஆ
அவர் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து சாப்பிட ஆள் இப்போ இல்லை. அவங்க அந்த இப்போ எல்லாம் வண்டி லாங்காக பேசலாமா, வண்டி இங்கே லோக்கலில் இப்போ போடுச்சுன்னா எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ம் உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து இந்த லாரி மூவ்மெண்ட்டை வச்சு தான் லா வியாபாரம் தானே?
நம்ம வந்து ஆமாம், லாரி இல்லைன்னா இங்கே ஒன்றும் கிடையாது.
கிடையாது. ம்
லாரியை வச்சு தான் வியாபாரம்.
ஆ ஆ மோர் குழம்பு தான் உங்கள் கடை ஸ்பெஷல்.
குழம்பு, மோர் குழம்பு, மெயின் மோர் குழம்பு வச்சுறேன். ஆமாம்,
ம்
கேரளாக்காரர் தான் கற்றுக் கொடுத்தாரு.
மோர் குழம்பு வைக்கிறதுக்கு.
மதிய சாப்பாடு நமக்கு எத்தனை மணிக்கெலாம் ஆரம்பிப்பீங்கண்ணே?
நான் சாப்பாடு பதினொன்றரைக்கு ரெடி ஆயிடுவேன்.
பதினொன்றரைக்கே ரெடி ஆயிரும்.
ஏன்னு கேட்டால் வண்டி திருப்பூர்லேருந்து ப பறந்து வைங்களேன், காலையில் எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு பிளான்ட்டுக்கு வரணும்பா.
ஆ ஆ ஆ ஆமாம்,
எப்படி பத்தரை ஆயிரும். பத்து மணிக்கு போய் உள்ளே போய் அவுட் பண்ணி பாஸ்போர்ட்டு வெளியே வர்றதுக்கு எப்படியும் ஒரு பதினொன்று பதினொன்று ஆகிடும்.
பதினொன்றரை மணி ஆயிரும்.
நேராக வருவாங்க.
சாப்பிட்டு போவாங்க.
ஏன்னா காலைல சாப்பிடல ஏன்னாம்பாங்க. சரி சாப்பிடுங்கப்பா, இது ஒன்று போட்டு இருக்கிறத போடும்பாங்க.
ஆ
இப்போ இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு என்கிட்ட கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
சாம்பார் இருக்கா, மீ மீன் குழம்பு இருக்கா, மீன் இருக்கு இல்லையா பரவாயில்ல. என்ன இந்த நானூற்றம்பது ரூபா மீன் வாங்குகிறோம், நானூற்றம்பது ரூபாய்க்கு அதுவும் ஃபிஷிங் ஹார்பரில் போய் வாங்குகிறோம். இங்கே போய் க வாங்கினா ஜாஸ்தி சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அங்கே ஃபிஷிங் ஹார்பரில் போய் வாங்குறதுனால நமக்கு நானூற்றம்பது, இங்கே நமக்கு அறநூறுவாய்க்கு விற்றா போதும். நம்ம இந்த மசாலா போடுறோம், நமக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கும்ல, போதும்.
ஆமாம். சாப்பாடுலேயுமே உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய லாபங்கள்.
ஆமாம், இப்போ விலைவாசி ஜாஸ்தி, அதனால நமக்கு பத்து ரூபா கிடைச்சா போதும்.
ஆ ஒரு சாப்பாடு பத்து ரூபா கிடைச்சா போதும்.
ஆமாம், ஐம்பது சாப்பாடு வைக்கா ஐநூறுரூவா, கிலோ ஒரு நூற்றம்பது அறுநூத்தம்பது ரூபா.
ஆ ஆ
நான் வாடகை கொடுக்கறது இல்லைல்ல,
ஆமாம். சம்பளம் ஒரு சம்பளம் கிடைச்சா போதும்னு சொல்லி.
சம்பளம் கிடைச்சா போதும். அடுத்த ஆள்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு சொந்தமாக பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஆ ம்
வீட்டில் செய்கிற மாதிரி வீட்டில் இருந்தால் எல்லாம் அரைச்சி வ வரும். சாம்பார் மசாலா, மீன் மசாலா, ரசப்பொடி எல்லாமே நானே செய் செய்கிறது தான்.
ம் அளவு சாப்பாடு அப்படி எதுவும் உண்டா நம்மள்ட்ட?
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா, எல்லாம் ஃபுல் சாப்பாடு தான்மா.
ஆ
அவங்க வயிறார சாப்பிடணும். சாப்பிட்டா தான் இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்குமே தவிர நம்ம எதையும் கொண்டு போக போகிறதில்ல.
ஆ தனி ஒரு ஆளாக இருந்து தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி வயசு ஆகுது அவங்களுக்கு. பதினாறு வயசில் ஹோட்டல் ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. பதினாறு வயசுல இருந்து இப்போ அறுபத்தஞ்சாவது வயசு வரைக்கும் தனியாகவே இருந்து சமையல் பண்ணி இங்கே உள்ள, அதாவது இந்த ஏரியா வந்து லாரி டிரான்ஸ்போர்ட் அதிகமான ஏரியா. இந்த டிரான்ஸ்போர்ட்டில் உள்ள மக்களுக்கு, இந்த டிரைவர்கள் அவங்களுக்குலாம் வந்து நல்ல சுவையான உணவு கொடுத்துட்டு வராங்க. இந்த கடையோட பேர் வந்து சங்கர் மெஸ்ஸு. நம்ம சாப்பிட வந்திருக்கோம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா சூடான சாப்பாடு. நான் இப்போ நான் சாப்பிட்ற டைம் வந்து மதியம் பன்னிரெண்டு மணி ஆகிட்டு. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிரும், நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு சொல்லி சீக்கிரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பொரிச்ச மீன் இருக்கும், மீன் குழம்பு இருக்கும், மோர் குழம்பு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். சில நேரங்களில் கருவாட்டு குழம்பு இருக்கும், சாம்பார், மோர், ஒரு பொரியல் வைப்பாங்க. லிமிட்டான ஒரு மெனு தான். ஆனால் வந்து எப்போவுமே ஒரே ருசியாக இருக்கும். ஏன்னா ஒரே ஆள் செய்கிறது, ருசி மாறாத நல்ல தரமான ஒரு சாப்பாடு. ஃபஸ்ட்டு மீன் குழம்புலேருந்து ஆரம்பிச்சிடும். சாப்பாடு கம்மியாக சொன்னால் நிறையா வச்சுட்டாங்க. ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
சூப்பராக இருக்குது. இது ஒரு தனியான ஒரு ருசியாக இருக்குது. ஒரு வித்தியாசம் இருக்குது அவங்களோட மீன் குழம்புல. நல்லா இருக்குது. மீன் வந்து மீனை வந்து கடைஞ்சிருந்தாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து மீனை வந்து கடைஞ்சி போட்டால் தான் அதில் உள்ள அந்த ஃப்ளேவர் இறங்கும்னு சொல்லி இவங்க சொல்லுதாங்க. மீனை வந்து கடைஞ்சி எடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மீனை பிக்கேஜ்லேயே தெரியும் பாருங்களேன், அந்த ஃப்ரெஷ்ஷான மீனுங்கிறது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அழகாக பஞ்சு மாதிரி. அந்த சதையை பார்த்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீட்டு, நல்லா சூடான ஃப்ரெஷ்ஷான மீன். ஃப்ரெஷ்ஷான மீன்னா ஒரு தனி ருசி தான். நிறையா டிரைவர்ஸ் வந்து இந்த திருப்பூர், ஈரோடு அந்த சைட்லேருந்து வர நிறைய வண்டி வரும். அவங்க எல்லாருமே வந்து ரெகுலராக வந்து இவங்களோட மீன் குழம்புக்கும் மீன் அந்த கருவாட்டு குழம்புக்கும் ரெகுலராக இந்த கடையில் வந்து சாப்பிடுவாங்க. அதாவது மூணு மணி ஆகிட்டாலும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களாம், நான் வந்துட்டு இருக்கேன், எனக்கு சாப்பாடு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பதினாறு வருஷமாக இந்த இடத்துல இவங்க இந்த கடை வச்சுருக்காங்க. பதினாறு வருஷமாகவே ரெகுலராக சாப்பிட்ற ஆட்களும் இருக்காங்க அந்த கடையில். மோர் குழம்பு நல்லா திக்கான மோர் குழம்பு. போதுண்ணா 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 போதும். இந்த மோர் குழம்புனா மோர் குழம்பு இவங்க கடையில் ரொம்ப ஸ்பெஷல். நல்லா திக்கான மோர் குழம்பு, என்ன ருசி, சூப்பராக இருக்கு. நல்லா ரசம்.
அதில் போட பேசிட்டு இருக்கிறவங்க தான் வாங்கிட்டு ஆ பொழுது பேசிட்டு இருக்கவங்களுக்கு.
ஆ மீன் குழம்பு மோர் குழம்புன்னு வச்சு நல்லா வெளுத்து வாங்கியாச்சு. பொரிச்ச மீன்லாம் அங்கே பாருங்கள், அது நிலமையை பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. இப்போ ரசத்துக்கு வந்துட்டோம், ஃபைனல் டச்சு. பார்சல் கட்டுறது வந்து இவங்க வந்து ஃபுல்லாக வாழை இலையை மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க, வேறு எதையுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பார்சல் வந்து முதலே கெட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா லாரி ஓட்டுறவங்கலாம் வந்து டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக மொத முதலே வந்து பார்சல்லாம் கெட்டி வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து வீட்டு சாப்பாடு முறை மாதிரியே வீட்டிலேயே வச்சு செய்கிற மாதிரியே தான் செய்கிறாங்க பார்த்துக்கோங்க. பொடி எல்லாமே வந்து வெளியேருந்து வாங்குறது கிடையாது, அவங்களே வந்து மேக் பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சு சாப்பாடு வந்து ரொம்ப திருப்தி, அதாவது என்ன சொல்லுவாங்க, திருப்தியான சாப்பாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி ஒரு திருப்தியான ஃபீல் கிடைக்குது. பொரிச்ச மீன் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த மோர் குழம்பு ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுபோக வந்து பெரிய லெவலில் பெரிய லாபம் எதிர்பார்க்காம அவங்க இவ்வளோ அனுபவம் உள்ள ஆள், அவங்க பேசுறதுலேயே தெரியுது இவ்வளோ அனுபவம் உள்ள ஆள், இந்த இப்போ வந்து எனக்கு இவ்வளோ போதும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவங்களுடைய கூலி கா கூலி வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஏழ்மையான ஆட்கள் வந்து நல்லா சாப்பிட்ணும், வயிறால சா வயிறார சாப்பிட்ணுங்கிறக்காக ஒரு சர்வீஸ், ஒரு சேவை மாதிரி இந்த கடையை வந்து நடத்திட்டு வராங்க. ஒரு சின்ன லாபம் வச்சு நடத்திட்டு வராங்க. உண்மையிலே நல்ல ருசி, சூப்பராக நல்ல ருசியான ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு அனுபவம். அனுபவத்தோடய நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன்.